இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த இருபத்தி ஒன்பதாவது அதிகாரமானது நமக்கு குருத்துவ பணிக்கு திருநிலைப்படுத்தப்படும் முறைகளை பற்றி எடுத்து வைக்கிறது. ஆரோனும் அதனுடைய புதல்வர்களும் இந்த பணிக்காக ஏற்பாடு செய்கிறார்கள். அவர்களை எவ்வாறு திருநிலைப்படுத்துவது என்பதை விவரமாக, அதுவும் பலி பொருட்கள் ஒப்பு கொடுப்பதன் வழியாக, முக்கியமாக காளைகளையும் செம்மறி கடாய்களையும் பலி ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய திருப்பீடத்தின் மீது இவர்கள் கைகளை அதன் மேல் வைத்து அங்கு பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகிறது. அதன் வழியாக இவர்கள் திருப்பொழிவு செய்யப்படுகிறார்கள். அதன் வழியாக இவர்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை காலையில் ஒரு செம்மறி ஆட்கடாயையும் மாலையில் ஒரு செம்மறி கடாயையும் கடவுளுக்கு பலி ஒப்பு கொடுக்கணும் என்பதையும் இந்த அதிகாரம் நமக்கு விவரமாக எடுத்து வைக்கிறது. இந்த பலியின் வழியாக ஆண்டவர் நான் என்னாலும் உன்னோடு இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்து அவர்களோடு இந்த பலியின் வழியாக இஸ்ரேல் மக்களோடு பயணிப்பதை நாம் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அன்பு சகோதரமே, கண்டிப்பாக குருத்துவ பணியானது அன்றிலிருந்தே ஆரம்பித்து அதனுடைய திருப்பொழிவினுடைய முறைகளும் அன்றிலிருந்தே ஆரம்பித்ததை நாம் உள்வாங்கியவர்களாக இந்த குருத்துவமானது புனிதமான பணியே என்பதை நாம் மனதில் கொண்டு இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். எனக்கு குருத்துவ பணி புரிய நீ அவர்களை திருநிலைப்படுத்துவதற்காக அவர்களுக்கு இவ்வாறு செய். ஓர் இளங்காளையையும் குறைபடாத இரு செம்மறி கடாய்களையும் தேர்ந்தெடு.
மெல்லிய கோதுமை மாவினால் புளிப்பற்ற அப்பம், எண்ணெயினில் பிசைந்த புளிப்பற்ற நெய்யப்பம், எண்ணெய் தோய்த்த புளிப்பற்ற மெல்லிய அடைகள் ஆகியவற்றை செய். அவற்றை ஒரு கூடையில் இட்டு கூடையோடு எடுத்து வா. மேலும் அந்த காளையையும் இரு செம்மறி கடாய்களையும் கொண்டு வா. சந்திப்பு கூடாரத்தினுடைய நுழைவாயிலின் அருகில் ஆரோனையும் அவன் புதல்வரையும் வரச் செய்து அவர்களை தண்ணீரால் கழுவு. உடைகளை எடுத்து வந்து கோடிட்ட உள்ளாடை, ஏப்போத்தினுடைய அங்கி, ஏப்போத்து, மார்பு பட்டை ஆகியவற்றை ஆரோனுக்கு அணிவித்து ஏப்போத்தினுடைய கைவன்மை மிக்க கச்சையால் கட்டுவாய். அவன் தலைமேல் தலைப்பாகையை வைத்து அதன் மேல் புனித மணிமுடி முடியையும் வை. திருப்பொழிவு எண்ணெயை எடுத்து வந்து அவன் தலைமேல் ஊற்றி அவனுக்கு அருள் பொழிவு செய். அவன் புதல்வரையும் கூட்டி வந்து அவர்களுக்கு ஆடைகள் அணிவிப்பாய். ஆரோனுக்கும் அவன் புதல்வருக்கும் இடை கச்சைகள் கட்டி அவர்களுக்கும் தலைப்பாகைகள் அணிவி. குருத்துவ பணி என்றுமுள்ள நியாயமாக அவர்களோடு இருக்கும். இவ்வாறாக ஆரோனையும் அவன் புதல்வரையும் திருநிலைப்படுத்துவாய். பின்னர் சந்திப்பு கூடாரத்தின் முன் காளையையும் கொண்டு வருவாய். ஆரோனும் அவன் புதல்வரும் தங்கள் கைகளை காளையின் மேல் காளையின் தலைமேல் வைத்த பின் அக்காளையை சந்திப்பு கூடார வாயிலில் ஆண்டவர் திருமுன் பலியிடு. காளையின் இரத்தத்தை எடுத்து பலிபீடத்தின் கொம்புகளில் உன் விரலால் பூசிய பின் மீதி இரத்தம் முழுவதையும் பலிபீடத்தினுடைய அடித்தளத்தில் ஊற்றிவிடு. குடல்களையும் சுற்றி அமைத்த அனைத்து கொழுப்பு, ஈரல் மேல் உள்ள சவ்வு, இரு சிறுநீரகங்கள், அவற்றின் மேலுள்ள கொழுப்பு ஆகியவற்றை எடுத்து பலிபீடத்தின் மேல் சுட்டெரித்துவிடு. காளையினுடைய சதை, அதன் தோல், அதன் சாணம் ஆகியவற்றை வெளியே நெருப்பில் எரித்துவிடு. இது பாவம் போக்கும் பலி. பின்னர் செம்மறிக்கடாய் ஒன்றினை கொண்டு வா. ஆரோனும் அவன் புதல்வரும் அந்த செம்மறிக்கடாயினுடைய தலைமேல் தம் கையை வைப்பர். அந்த செம்மறிக்கடாயை கொன்று அதன் இரத்தத்தை எடுத்து பலிபீடத்தை சுற்றிலும் அதன் மீது தெளிப்பாய். செம்மறிக்கடாயை துண்டு துண்டாய் வெட்டு அதன் குடலையும் அதன் கால்களையும் கழுவு. அவற்றை மற்ற பகுதிகளோடும் தலையோடும் வைத்து செம்மறியாடு முழுவதையும் பலிபீடத்தின் மேல் சுட்டெரித்துவிடு. இது ஆண்டவருக்கு உரிய எரிபலியாகும். இது ஆண்டவருக்கு இனிய நறுமணமிக்க காணிக்கையாகும்.
இரண்டாவது செம்மறிக்கடாயையும் கொண்டு வா. செம்மறியினுடைய தலைமேல் ஆரோனும் அவன் புதல்வரும் கை வைக்கட்டும். அந்த செம்மறி கடாயையும் வெட்டு. அதன் இரத்தத்தை எடுத்து ஆரோனுடைய வலக்காது நுனியிலும் அவன் புதல்வனுடைய வலக்காது நுனியிலும் அவர்களுடைய வலக்கை பெருவிரலிலும் அவர்களுடைய வலக்கால் பெருவிரலிலும் தொட்டு வைத்த பின் எஞ்சிய இரத்தத்தை பலிபீடத்தை சுற்றிலும் அதன் மீது தெளித்துவிடு. பலிபீடத்தின் மீதுள்ள இரத்தத்திலும் திருப்பொழிவு எண்ணெயிலும் சிறிது எடுத்து அவற்றை ஆரோன் மீதும் அவனுடைய உடைகள் மீதும் அவனுடைய புதல்வர்கள் மீதும் அவர்களுடைய உடைகள் மீதும் தெளிப்பாய். இதனால் அவன் தன்னுடைய உடைகளோடும் அவனுடைய புதல்வர்கள் தங்களுடைய உடைகளோடும் புனிதம் பெறுவார்கள். செம்மறிக்கடாயின் கொழுப்பு, கொழுப்பு வால், குடல் உள்ள குடல்களை சுற்றியுள்ள கொழுப்பு, ஈரல் மேலுள்ள சவ்வு, இரு சிறு சிறுநீரகங்கள், அவற்றின் மேலுள்ள கொழுப்பு, வலப்பக்க முன்னந்தொடை ஆகியவற்றை எடுத்துக்கொள். ஏனெனில் இது திருநிலைப்பாட்டு திருநிலைப்பாட்டிற்கான செம்மறிக்கடாயாகும். மேலும் ஒரு அப்பம், ஒரு நெய்யப்பம், ஒரு மெல்லிய அடை ஆகியவற்றை ஆண்டவர் திருமுன் உள்ள புளிப்பற்ற அப்பக்கூடையிலிருந்து எடுத்து அவை யாவற்றையும் ஆரோனினுடைய உள்ளங்கைகளிலும் அவனுடைய புதல்வனுடைய உள்ளங்கைகளிலும் வைத்து அவற்றை ஆண்டவர் திருமுன் ஆரத்தி பலியாக உயர்த்துவாய். பின் அவற்றை அவர்கள் கையிலிருந்து எடுத்து எரிபலிகளோடு சேர்த்து ஆண்டவருக்கு இனிய நறுமணமாக பலிபீடத்தின் மேல் எரித்துவிடு. இது ஆண்டவருக்கு உகந்த காணிக்கையாகும். ஆரோனுடைய திருப்பாட்டிற் திருநிலைப்பாட்டிற்கான செம்மறியினுடைய மார்பு கண்டத்தை எடுத்து அதனை ஆரத்தி பலியாய் ஆண்டவர் திருமுன் உயர்த்துவாய். அது உனக்குரிய பக்கமாக பங்காக அமையும். ஆரோனுடையும் அவன் புதல்வருடையும் திருநிலைப்பாட்டிற்கான செம்மறி கடாயிலிருந்து எடுக்கப்பட்டு ஆரத்தி பலியாக்கப்பட்ட மார்பு கண்டத்தையும் ஆரத்தியாக உயர்த்தி குருக்களுக்காக ஒதுக்கப்பட்ட பங்கான முன்னத்தொடையையும் நீ புனிதப்படுத்து. இது ஆரோனுக்கும் அவன் புதல்வருக்கும் இஸ்ரேல் மக்களிடமிருந்து வரும் என்றுமுள்ள உரிமை பங்காக விளங்கும். ஏனெனில் இது குருக்களுக்காக ஒதுக்கப்பட்ட பங்காகும். இது இஸ்ரேல் மக்களுடைய நல்லுறவு பலிகளிலிருந்து குருக்களுக்காக ஒதுக்கப்பட்ட பாகமாகும். ஏனெனில் இது அவர்கள் அளிக்கும் ஆண்டவருக்கான பங்கு. ஆரோனுடைய திருவுடைகள் அவனுக்கு பின் அவன் புதல்வரை சேரும். அவர்கள் அருள் பொழிவு பெறும்போதும் திருநிலைப்படுத்தப்படும் போதும் அவற்றை அணிந்திருக்க வேண்டும்.
அவனுக்கு பதிலாக புதல்வர்களுள் குருவாகிறவன் சந்திப்பு கூடாரத்தில் உள்ள தூயகத்தில் பணிபுரிய வருகையில் அவற்றை ஏழு நாட்கள் அணிந்திருப்பான். திருநிலைப்பாட்டிற்கான செம்மறி கிடாயை கொண்டு வந்து அதன் இறைச்சியை புனிதமான இடத்தில் வேக வைப்பாய். ஆரோனும் அவன் புதல்வர்களும் செம்மறி கிடாயினுடைய கரியையும் கூடையிலுள்ள அப்பத்தையும் சந்திப்பு கூடாரத்தினுடைய நுழைவாயிலின் கண் உண்பார்கள். அவர்களை திருநிலைப்படுத்தி அர்ப்பணம் செய்யும் போது பாவ கழுவாய்க்காக பயன்பட்ட பயன்பட்டவற்றை அவர்கள் உண்பார்கள். அந்நியரோ அவற்றை உண்ணலாகாது, ஏனெனில் அவை புனிதமானவை. திருநிலைப்பாட்டிற்கான கறியோ அப்பமோ காலை வரை எஞ்சியிருந்தால் எஞ்சியுள்ளதை நெருப்பில் சுட்டெரித்துவிடு. அது உண் உண்ணப்படுவத படுதல் ஆகாது, ஏனெனில் அது புனிதமானது. நான் உனக்கு கட்டளையிட்டபடி நீ ஆரோனுக்கும் அவன் புதல்வருக்கும் செய். ஏழு நாட்கள் நீ அவர்களை திருநிலைப்படுத்துவாய். பாவ கழுவாய்க்கென்று ஒவ்வொரு நாளும் நீ ஒரு காளையை பாவம் போக்கும் பலியாக ஒப்புக்கொடு. இவ்வாறு பாவ கழுவாய் செய்து பலிபீடத்தை தூய்மைப்படுத்துவாய். அதனை அர்ப்பணிப்பதற்காக திருப்புழைவு செய்வாய். ஏழு நாட்கள் பலிபீடத்திற்கென்று பாவ கழுவாய் செய்து அதனை அர்ப்பணம் செய். பலிபீடம் தூய்மை மிக்கதாகும். பலிபீடத்தை தொடுவதெல்லாம் புனிதம் பெறும். ஒரு வயது செம்மறி குட்டிகளை நாளுக்கு இரண்டு வீதம் எந்நாளும் நீ பலிபீடத்தின் பலியிடுவாய். ஒரு செம்மறி ஆட்டுக்குட்டியை காலையிலும் இரண்டாவது செம்மறி ஆட்டுக்குட்டியை மாலை மங்கும் வேளையிலும் பலியிடு. இருபது படி அளவு மரக்காலில் பத்தில் ஒரு அளவு மெல்லிய மாவை ஆட்டி பிழிந்த கால் கலயம் அளவு எண்ணெயில் கலந்து அதையும் நீர்ம படையலாக கால் கலயம் அளவு திராட்சை பழ ரசத்தையும் ஒரு செம்மறி குட்டியோடு படைப்பாய். மாலை மங்கும் வேளையில் மற்ற செம்மறி குட்டியை பலியிடுவாய். காலையில் செய்தது போலவே உணவு காணிக்கைகளோடு நீர்ம படைகளையும் சேர்த்து ஆண்டவருக்கு இனிய நறுமணமாக காணிக்கையாக்கு. நான் உங்களை சந்திப்பதும் உன்னிடம் பேசுவதுமாகிய சந்திப்பு கூடார நுழைவாயிலில் அது உங்கள் தலைமுறை தோறும் என்றும் உள்ள எரிபலியாக ஆண்டவர் திருமுன் நடந்தேறட்டும். நான் அங்கு இஸ்ரேல் மக்களை சந்திப்பேன். அந்த இடம் என் மாட்சியில் புனிதம் பெறும். நான் சந்திப்பு கூடாரத்தையும் பலிபீடத்தையும் புனிதப்படுத்துவேன். எனக்கு குருத்துவ பணிபுரிய நான் ஆரோனையும் அவன் புதல்வரையும் புனிதப்படுத்துவேன். நான் இஸ்ரேல் மக்களிடையே குடியிருப்பேன். அவர்களுக்கு கடவுளாக இருப்பேன். அவர்களிடையே குடியிருப்பதற்காக எகிப்து நாட்டினின்று அவர்களை நடத்தி வந்த அவர்களின் கடவுளாகிய ஆண்டவர் நானே என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். ஆம், நானே அவர்களுடைய கடவுளாகிய ஆண்டவர். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.